ம். ஆன் ஆச்சா? இந்த கேமரா தெரியல, இது தெரியல. இல்லை இல்லை. கரெக்டாக ஒரு வாரம் ஆச்சு போட்டு. ஒரு வாரம் போடல. லைவ் போட்டு ஒரு வாரம் ஆச்சு.
நாளைக்கு வாங்க. ஆயிரத்தி ஐநூறு வருமா? ஆ, ரெண்டு பாருங்க போட்டு வீட்டுக்கு. குணா வரட்டும். குணா ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணு. ம், குணா வந்திருக்காரா? ம், சரி. குணாவோட டைம் சொல்லு, தேதி சொல்லு. பதினாலா? பதினாலு பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. எத்தனை மணி? பதினேழு பத்து. எந்த ஊர்? பதினேழு பத்து தானே? எட்டு. குணா என்ன கேள்வி கேட்குறாரு? மெக்கானிக்கல். மெக்கானிக்கல் ஜாப் செட் ஆகுமா? ஐயா தேதி வந்து பதினாலு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு மாலை அஞ்சு மணி அஞ்சு பத்துக்கு பிறந்திருக்கீங்க. துலா லக்னம், மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். வயது முப்பத்தி ஒரு வயசு முடிஞ்சு ஆறு மாசம் இருபத்தி மூணு நாள் ஆச்சு. இன்னைக்கு சனி திசையில் வந்து புதன் புத்தி போகணும். சரிங்களா? பொதுவாக வந்து உங்களுக்கு வந்து பத்து கூடையும் ஒன்பதுல நல்லதுதான், அருமையான விஷயம். ஆஹ் அவர் என்ன உங்களுக்கு பத்து கூடையன் என்ன தொழிலை கொடுக்குறாரு? ஒரு நிமிஷம் ஐயா. பத்து கூடியவன் சந்திரன் திருவாதிரை ராகு சாரம் பெற்றிருக்காரு. ரைட். ராகு யாரு கூட இருக்கான்? உம் ராகு உங்களுக்கு வந்து ரெண்டுல நிறையா நீங்க அதாவது சரியான இதுங்க, சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க. அது செயல உங்களுக்கு வந்து பொதுவாக அந்த மெக்கானிக்கல் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? ஆனா இன்னைக்கு சனி திசை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து ரெண்டாயிரத்தி நாற்பது வரைக்கும் சனி மகாதசை தான். சனி ஓரளவு அஞ்சாம் பாவத்திலிருந்து கொஞ்சம் அது என்னதான் அஞ்சுல ஆட்சி பெற்றாலும் கொஞ்சம் கஷ்டமானதான். அது ராகு சாரம் பெற்றிருக்கு. பொருளாதாரம் ரொம்ப தட்டுப்பாடா இருக்கும். பொதுவாக வந்து இந்த துலா லக்னத்துல அஞ்சுல சனி வந்து நல்லா இருக்காருன்னு சொல்லுவாங்க. ஆனா என்னை பொறுத்தவரை அஞ்சுல சனி வந்து நல்லா இல்லை உங்களுக்கு. அது கொஞ்சம் அஞ்சாம் பாவம், அது கொஞ்சம் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்துல மற்றும் குலதெய்வ கோயில் வழிபாடு மற்றும் பொருளாதார பாதிப்புகள் நிறைய வருங்க. இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எட்டாம் மாசம் வரைக்கும் புதன் வர எட்டாம் பாவத்தை இயக்குறாரு. கொஞ்சம் கொஞ்சம் கவனங்கள் தேவை. சரிங்களா? வாங்க ஞானம். கட்டாயமா கிடைக்கும். அடுத்து பன்னெண்டு. ம் மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட வேலைக்கு போகலாம். பேரு குணா, மெக்கானிக்கலுக்கே போகலாம் குணா. சரிங்களா? பொதுவாக வந்து பத்து கோடின்னு இப்போ ஒன்பதுக்கு எல்லாம் சிறப்பு தான். நீங்க சனி திசை வந்து உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொஞ்சம் கம்மியாக பண்ணுது. அதனால கொஞ்சம் கஷ்டங்கள் இருக்கும் பாருங்க குணா. குணாவா திருமணத்தை பற்றி கேட்குறாரு. முடிஞ்ச பிறகு எடுத்த அப்போதே கேட்டுக்கலாம்ல குணா. இன்னொரு தடவை நாங்கள் உள்ளே போய் பார்க்கணும். பாரு, பிற கூட வாங்க.
இதெல்லாம் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரா? யார் குணாவா? என்ன சொல்றாரு குணா? என்ன கேட்குறாரு குணா? திருமணத்தை பத்தி கேட்குறீங்க. ஒரு நிமிஷம். பதினாலு சொல்லு. பதினாலு பதினாலு அஞ்சு தொண்ணூத்தி நாலா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு. எத்தனை மணி? பதினேழு பத்து மேட்டூர். என்ன குணா வந்து திருமணத்தை பத்தி கேட்குறாரா? குணா திருமணமெல்லாம் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாகும் பாருங்க. பொதுவாக வந்து ஏழு கோடின்னு ஆறுல இருக்கக்கூடாது, உங்களுக்கு ஆறுல தான் இருக்கா. அதனால திருமணத்தை வந்து தாமதப்படுத்தாம பார்த்துக்கிறணும், இல்லாட்டி ரொம்ப தாமதமாகும் உங்களுக்கு. சரிங்களா? பாருங்க, இன்னைக்கு சனி திசை கொஞ்சம் கஷ்டங்கள் வருத்தங்கள் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுங்க. ம் இப்போ வேணாம், உங்களுக்கு புதன் சப்போர்ட் பண்ணலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பன்னெண்டாம் மாசம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எட்டாம் மாசம் வரைக்கும் நீ எட்டாம் பாவம் வேலை செய்து அது ரோகிணி சந்திரஞ்சாரம் பெற்று கொஞ்சம் இடம் மாற்றத்து கூட கொடுத்துருக்கலாம் இந்த புதன்ல வந்து. ஆனா இருந்தாலும் இப்போதைக்கு வந்து இந்த புதன் முடியிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு எட்டாம் மாசம் வரைக்கும் புதன் எட்டாம் பாவத்தை இயக்கிறனால கொஞ்சம் சங்கடமா இருக்கும், கொஞ்சம் பாருங்க. ரொம்ப நாள் லைவ் போடல, போடல. ரொம்ப நேரம் பார்ப்போம். நான் எல்லா நிமிஷம் ம்.
ஆமா சொல்லு ரமா. என்னவா? இல்லை ரமா, இப்பதான் பொருள் வாங்கிட்டு வந்து வச்சுட்டு இந்த ஆன்லைன்ல லைவ் போட்டு லைவ் ஓடிட்டு இருக்கு பாருங்க, செல்லுல ஆன்லைன்ல வரும். அந்த நேரத்துல எந்த போனும் நான் எடுக்க மாட்டேன். உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கூட பாருங்களேன், ஸ்ரீராம் ஜோதிடம் அடிச்சு பாருங்க, லைவ்ல வரும். கொஞ்ச நேரம் அந்த லைவ் முடியிட்டு பேசுவோம், சாவகாசமா பேசுவோம். சரியா? பாரு, அதில் அடிச்சு பாரு ஸ்ரீராம். காலைல வந்து என்ன செய்ய என்னன்னு பாப்ப, காலைல பேசுறேன் உங்ககிட்ட, இல்லாட்டி பிறகு பேசுறேன், இந்த லைவ் முடிச்சுட்டு பேசுறேன். ம் ரமா, லைவ் முடிச்சுட்டு பேசுறேன். வனிதா வாங்க. ம் இல்லை பாப்பா ஏ பாப்பா இல்லாட்டி கத்துறீங்க. ம் இப்போதான் ஒன்று இருந்துச்சு, நாலு ஒன்று தான் இருந்துச்சு, நாலு வந்துருச்சு. வனிதா போயிடுச்சா? வனிதா அங்கிட்டு வாங்க உள்ள. சிவனை பார்க்கலையா? என்ன சொல்றாரு சிவன்? என்ன சொல்றாரு? நான் பார்க்குறது மூணு பேர், லைக் ஆறு பேர். ஆ இரு இரு வரேன்ட்டு போயிட்டாங்க.
அன்னைக்கு வந்தாங்களா? அவங்க நாங்க ஒரு வீட்டுக்கு அன்னைக்கு வந்தாங்களா?
யாரு? ஆ எங்க அக்காவா? பையனை ஒரு பையனை தூக்கிட்டு வந்துட்டேனே, பேரன் அது, என் அக்கா பேரன். ம் அன்னைக்கு ஆட்டோவில் வந்துருந்துச்சு, வந்து அந்த பெயிண்ட்டை போல எடுத்து போச்சு.
ஓடி ஓடி அதே அப்பா அக்கா அப்பாவோட அக்கா கூட பிறந்தது.
சரி கட் பண்ணி அப்புறம் பார்ப்போம், கொஞ்சம் கழிச்சு போவோம். ம் ம்.